கேரளா ஸ்பெஷல் சக்க வரட்டி. பலாப்பழத்தை வெல்லத்தில் வேக வச்சு வரட்டி எடுத்தது. ஒரு வருஷம் கூட கெட்டு போகாது, தட்டிப்படாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா. இப்போ வந்து பலாப்பழம் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். பெரிய துண்டுகளாக கட் பண்ணி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷரில் அடங்கின அப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச விழுது அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு 2 கப்பு விழுது வந்தது. 2 கப்பு விழுதுக்கு 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். 2 கப்பு வெல்லம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு தண்ணி விட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துக்கோங்க. கரைஞ்ச அப்புறமா பேன் வந்து நல்லா ஆழமான பேனாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெல்லம் கொதி வந்த உடனே அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் மிக்ஸாக எடுத்து இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. திருப்பி கிண்டுங்க. வெளியில் தெறிக்க ஆரம்பிக்கும். வேணால் ஸ்லைட்டாக தட்டால் மூடிக்கலாம். அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடைசி ஆகும்போது இந்த மாதிரி நல்லா கட்டியாகி பேன் விட்டு வரும்போது ஒரு ஸ்பூன் கூட நெய் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.